ரைட். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே களுவங்கேணி என்னும் கிராமத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான ஜோதிலிங்கம் அண்ணா வீட்டில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாங்கள் இந்த அண்ணாவுக்குரிய வீட்டை நிர்மாணிப்பதற்கான அடிக்கலை நாட்டியிருந்தோம். அந்த வகையிலே இன்றைய நாளில் வீடு முழுவதுமாக நிர்மாணிக்கப்பட்டு இன்று பாவனைக்கு கையளிக்கும் நிகழ்வில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய நாளில் இந்த வீடை வழங்கி வைத்ததான ஆஸ்திரேலியா தேசத்தை காணப்படுகின்ற சுயுதமலர் அக்கா அவர்களுக்கும், சுயுதமலர் அக்கா வந்து இதை கொண்டு சேர்த்த யூடியூப் சேனல் மக்கள் நாயகம் அந்த யூடியூப் சேனலுடைய பொறுப்பாளருக்கும், அதே போல இதை நிர்மாணிக்க ஜீவோட் அன்பிங்கிறமாகிய நாங்கள் உதவி செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த வீட்டினை இன்றைய நான் கையளிப்பதை மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்கள் இதுவரைக்கும் வீடு இல்லாமல் உண்மையிலே கஷ்டப்பட்ட நிலையில் ஜோதிலிங்க அண்ணா தெரியும், அவர் கால் இருக்குது, ஆனால் நடக்க முடியாது. இரண்டு காலாலையும் இரண்டு கையாலையும் தான் அவர் நடப்பார். நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்கள். இன்றைய நாள்ல இந்த வீடு கிடைத்ததை குறித்து உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது ஜோதிலிங்க அண்ணா?
நல்லா சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கிறீங்க? எந்த அளவு சந்தோஷமா இருக்கிறீங்க?
இதால இந்த அவருக்கு பேர் என்ன மாதிரி எனக்கு ஓ சூர்யா அவங்க நம்ம சந்தோஷமா.
சுயுதமலர். சுயுதமலர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க.
ஓ ஓ அவசியம் அவங்கள சந்தோஷமா இருக்கணும்.
அவங்க கதைக்கிறவங்க உங்களுக்கு உங்களோட.
ஓ ஓ அவங்களோடையும்
ரைட், ஓகே. அவங்களுக்கு நீங்க எந்த அளவு தூரம் நன்றி கடன் பட்டிருக்கிறீங்க?
நாங்கள் அவங்களுக்கு நல்லா இந்த வாழணும் வேண்டி நாங்கள் தண்ணி.
ரைட். அம்மா எப்படி என்ன நினைக்கிறீங்க இந்த வீடு கிடைக்க குறித்து?
இப்போ நல்லா
எல்லாமே எப்படி நீங்க இப்ப இந்த மகன் உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணாக்கு? இப்ப
எனக்கு 51.
எனக்கு 51. ஓ
51 வருஷமா நீங்க அம்மா மகனோட இருக்கிறீங்க. என்ன நீங்க தான் எல்லாமே இருக்குது.
எல்லாருக்கும் நல்லா.
திருமணமாக தனியே இருக்கிறாருன்னு. சரி, ஓகே. என்ன நடந்தது?
சத்தியமாக தலைவலி.
இல்ல இல்ல, இவருக்கு இந்த காலில்
அதான் சத்தியமாக தலைவலில் ஆஸ்பத்திரி கொண்டு வந்து ஊசி போட்டா டவுன்.
ஆ
அவங்க இந்த ஊசி போடலையா? என்ன இந்த இளம ஊசி போடலை அவங்க.
போட்டு நம்மள அந்த ஊசி பிறந்த போட.
ஆ ஆ
அதான்.
அதனால நடந்தது. சரி, ஓகே.
ஆமாம்,
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நடந்து முடிஞ்சதானே.
ஓ
இப்போ நம்ம சந்தோஷமா இருப்போம். சரியா? இந்த வீடு உங்களுக்கு சரியா? உண்மையிலேயே வீடு தேவையில்லை, உங்களுக்கு வழங்குறோம் நாங்கள். உங்களை போன்ற நிறைய தேவையில் உள்ளவர்களுக்கு நாங்கள் வழங்கின்றோம். உண்மையில நீங்க நான் வந்து பார்த்த நேரம் இதில் ஒரு வீடு இருந்தேனே, இதில் ஒரு கொட்டில் இருந்தது, இப்போ இல்லை.
அந்த வீட்டுக்கு போட்டோம்.
அது இந்த வீடு உங்களுக்கு அழகா இருக்கு நீங்க பார்க்கறதுக்கு. இந்த வீட்டை நிர்மாணிப்பதற்கு உங்களுக்கு யூடியூப் சேனல் மக்கள் நாயகம் அவர்கள் பெரிதாக உதவி செஞ்சிருக்கின்றார்.
ஓ
அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். அவர் மூலமாக தான் உண்மையில் அவர் வீடியோ எடுத்து போட்டோ அப்படின்னாலாம் கிடைத்தது.
ஓ.
அதே பிறகு ஜீவ அன்பிங்கிற நிர்மாணிக்க முழுவதுமாக என்ன செய்ய பொருட்படுத்தி நிர்மாணித்து தந்தது. அவை நாங்கள் அவர்களுக்கு உங்கள் சார்பாக நான் அனைவருக்கும் என்ன செய்வேன், நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். சரியா? நீங்களும் அவர்களுக்கு
அவருக்கு அவங்க நன்றியா நல்லா அவரால் எனக்கு கிடைக்க வந்தது.
இன்னும் உதவிகள் பலருக்கு செய்யணும் அவங்க, இல்லையா?
ஓ இன்னும் உதவி எனக்கு இது செய்யணும் அவங்க.
Right, okay, சரி.
ஓ இன்னும் செய்யணும்.
ஓகே, நாங்கள் இவர்களுக்கு இந்த நாள் இந்த வீடை கொடுத்த உண்மையாக சந்தோஷம். நாங்கள் வீட்டினை உள்ளே சென்று நாங்கள் பார்ப்போம். இன்றைய நாளில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்தை ஜோதிலிங்க அண்ணன் அவருடைய வீட்டினை தன்னுடைய கையாலே இந்த நாளை திறந்து வைப்பார். Right, okay, very good, very good. அம்மா வாங்க உள்ளே.